கடந்த வாரம் அதுலேயும் குறிப்பாக இந்த கடைசி 2-3 நாளில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னா லட்சத்தீவுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ட்விட்டரில் இந்த பக்கம் boycott Maldives அப்படின்ற ஹேஷ்டாகும் பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதாவது Maldives ஐ புறக்கணிப்போம் அப்படிங்கிற மாதிரியான. ஸோ ஒரே நேரத்தில் இந்த ரெண்டு சுற்றுலாத்தலங்களும் இந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி கடந்த வாரத்தில் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு போய் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ அங்கே சில ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு விஷயமும் நிறைய தடவை பேசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்திய அரசுக்கும் Maldives அரசுக்குமே கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாகவே இது வந்து ஆயிட்டிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு? மோடி அவர்களுடைய அந்த ஃபோட்டோ ஷூட் அந்த சுற்றுப்பயணத்துக்கும் இந்த ரெண்டு இடங்கள் அதிகம் தேடப்பட்டதுக்கும் இந்த ரெண்டு நாட்டு அரசுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி கடந்த வாரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஃபோட்டோ ஷூட் நிறைய எடுத்திருந்து போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அதை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இது லட்சத்தீவு தானா, உண்மையிலே Maldives மாதிரியே இருக்குது, இந்தியாவில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து தேட ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி தான் வந்து கூகுள் சர்ச்சில் அது நிறைய பேர் தேடின ஒரு பிளேஸாக மாறுச்சு. ஸோ அதுலேயுமே பிரதமர் மோடி வந்து ஃபோட்டோவோடு மட்டும் இல்லாமல் சில விஷயத்தையும் வந்து ஆட் பண்ணியிருந்தார். அதாவது இவ்வளவு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு சுற்றுலாத்தலமாக வந்து லட்சத்தீவு இருக்கு. லட்சத்தீவு வந்து வெறும் தீவு கூட்டம் மட்டுமே கிடையாது, அதில் அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது இந்தியாவோட காலங்காலமாக நீடிச்சிட்டு இருக்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு இடம் அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா அது மோஸ்ட்லி அது ரொம்ப சின்ன இடம், கிட்டத்தட்ட ஒரு 36 தீவுலையோ என்னமோ தான் வந்து மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஸோ அதை ரொம்ப நாளாகவே இந்தியாவில் வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றாமல் வச்சுருந்தாங்க. ஏன்னா அது ரொம்ப கம்மியான இடம் அப்படிங்கிறதுனால அதை ஒரு மாதிரி பாதுகாப்பாகவே வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்கே போயிருந்தார். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூடமே பழகிட்டு அந்த மக்களினுடைய விருந்தோம்பல் பண்பு என்னை ரொம்பவே நெகிழ வச்சுச்சு. அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் அந்த அட்வென்ச்சரஸான டூரிசம் ரொம்ப சாகசம் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி இடம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் இது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பிரதமர் மோடி அவர்கள் அவரோட ட்வீட்ல ஆட் பண்ணியிருந்தனால அதுக்கப்புறம் தான் இது நிஜமாவே இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சத்தீவா, இந்தியாவோட இந்தியாவுக்குள்ள இப்படி ஒரு டூரிசமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இதை அதுக்கப்புறம் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை வந்து லட்சத்தீவை இந்தியாவினுடைய ஒரு பெஸ்ட் டூரிசம் பிளேஸாக மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேரால் வந்து சொல்லப்படுது. ஆப்வியஸ்லி நம்ம நாட்டு பிரதமர் அப்படிங்கும்போது நம்மளுடைய கண்ட்ரியை தான் வந்து ப்ரொமோட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் இதுவும் இருந்தது. ஆனால் இதே சமயத்தில் Maldives இல் இருக்கக்கூடிய சில முக்கியமான, அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிறைய பேர் இதை வந்து அமைச்சர்கள் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ட்வீட் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு 3 அமைச்சர்கள் வந்து இந்திய பிரதமரையும் சரி இந்திய நாட்டு மக்களையும் நம்மளோட கலாச்சாரத்தையுமே வந்து ஒரு மாதிரி கொஸ்டின் பண்ணுற மாதிரியும் அருவருக்கத்தக்க வகையிலையும் நிறைய விதமான கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் இப்போ பயங்கரமான ஒரு வார்த்தை போராவே வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் மாலத்தீவினுடைய இளைஞர் நலத்துறை அமைச்சர் வந்து மஹ்சூம் மஜித் அப்படிங்கிறவர் என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடி வந்து இத்தாலி அரசோட ஒரு பப்பட் மாதிரி தான் வந்து செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு வந்து ஒரு பதவியில் அடுத்த நாட்டில் ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர் அடுத்த நாட்டு பிரதமரை பார்த்து இப்படி ஒரு விஷயம் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அடுத்த ரெண்டு அமைச்சர்களுமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியர்களுடைய கலாச்சாரத்தையே வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்தியர்களுக்கு வந்து சுத்தம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது, அவர்கள் வந்து திறந்த வெளியில மரம் கடிக்கக்கூடியவர்கள், எங்களை அளவுக்கு அதாவது மாலத்தீவில் இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களால் வந்து டூரிசமையும் அதுலேருந்து வரக்கூடிய சுற்றுலாத்துறையை எப்படி முறையாக மேம்படுத்துறது, மக்களை எப்படி முறையாக ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறது, ஸோ எங்களவுக்கு டூரிசம் மேனேஜ்மெண்ட்டில் இந்தியாலலாம் வந்து செயல்பட முடியுமா, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்கன்ற மாதிரியான ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்தியர்கள் வந்து கொஞ்சம் சுத்தமே இல்லாதவங்க, அவங்களோட டூரிஸ்ட் பிளேஸில் அந்த ரூம் கதவை திறந்தாலே அவ்வளோ ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு வந்து இந்தியர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பயங்கர வைரலாக வந்து ட்விட்டரில் போயிட்டு இருந்தது, எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு. யாராக இருந்தாலுமே அடுத்த நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் அவங்களையும் புண்படுத்துகிற மாதிரி பேசுறது அப்படிங்கிறது வந்து தப்பு தான். அதுவும் அவங்க முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காங்க அப்படிங்கும்போது இதை நிஜமாவே வந்து கண்டிக்கத்தக்கது தான். மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மெயின் இன்கம், அந்த நாட்டினுடைய முதல் தர வருமானம் அப்படிங்கிறதே டூரிசம் தான். கிட்டத்தட்ட 30% ஆஃப் the amount வந்து அவங்களுக்கு டூரிசம்லேருந்து தான் வருது. மோஸ்ட்லி அது ஒன்று தான் வந்து எல்லாருக்குமே வேலை. அதனாலேயே அவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும் தான். Maldives இல் வந்து அவங்களோட டூரிசம் மேனேஜ்மெண்ட்டு எல்லாமே குட்டாக தான் இருக்கும். அதற்காக அவங்க இந்தியா இப்படி இல்லை அப்படிங்கிறத சொல்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது. அவங்களோட மெயினே வந்து டூரிசம் அப்படிங்கிறதுனால அவங்க மித்த எல்லாமே வந்து இம்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஈவன் ஃபுட்டு, மீட்டாக இருக்கட்டும், அன்றாட தேவைகளுக்கான மில்க்கு, வெஜிடபிள்ஸ் மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து பக்கத்து நாடுகள், குறிப்பாக இந்தியா மாதிரியான அண்டை நாடுகள் கிட்ட இருந்து தான் வந்து இறக்குமதியே பண்ணுறாங்க. ஸோ இந்த சமயத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்தனால திரை பிரபலங்கள், குறிப்பாக கங்கனா ரனாவத் இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கர், அந்த மாதிரி விளையாட்டு பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், ஏன் ஈவன் சாதாரண மக்களுமே கூட அது எப்படி இந்தியாவை இங்கே வந்து இப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விதமான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து மாலத்தீவுக்கு போவேனா புறக்கணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே கடந்த ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து மாலத்தீவுக்கு ஏற்கனவே புக் பண்ணியிருப்பாங்கல்ல முன்னாடியே போகிறதுக்கு. ஸோ அவங்கள நிறைய பேர், பொதுமக்களே நிறைய பேர் வந்து டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, முன்னாடியே ப்ரீ புக் பண்ணியிருந்த ஹோட்டல்ஸோட ரூம்ஸ் அதையும் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சில டூரிசம் மேனேஜ்மெண்ட் டீம் இல்லை ஆர்கனைசேஷன்ஸ் மாதிரிலாம் இருப்பாங்கள்ல, அவங்க அவங்களோட பேக்கேஜ்லேருந்தே Maldives ஐ வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதே மாதிரி மால்தீவ்ஸினுடைய அதிபர் முகமது மொய்ஸ் நினைக்கிறேன். ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இதற்கு இந்தியா தரப்புலேருந்து பயங்கரமான எதிர்ப்பு வரவும் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மூணுமே வந்து அந்த அமைச்சர்களுடைய தனிப்பட்ட கருத்து, இது வந்து அந்த எங்கள் நாட்டினுடைய அரசு தரப்புலேருந்து கொண்டு வரப்பட்ட கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிக்கிட்டாரு. அந்த அமைச்சர்களை இப்போதைக்கு இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அதிபர் முகமது மொய்ஸ் அதிபர் வந்து சீனா கூட அதிகமாக ரிலேஷன்ஷிப்பில், அதாவது எக்கனாமிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் சீனா கூட இருக்கணும் இந்தியாவை தவிர்த்து அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால தான் இந்தியா வந்து lakshadweep ஐ வந்து ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியா சைட்லேருந்து டூரிசமா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஓவராலாக வந்து இப்போது பிரதமர் narendra modi அவர்களுடைய இந்த ட்வீட், அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு அப்புறம் வந்து அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு நிறைய விமர்சனம் வந்தது. மணிப்பூருக்கு வந்து போக முடியல, இங்கே போக முடியுதா அப்படின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் apart from that tourism management India அப்படின்னு வரும்போது இதை நம்ம பேசியாக வேண்டியது இருக்குது. அந்த மாதிரியான அருவருக்கத்தக்க கமெண்ட்ஸுக்கு வந்து இந்தியா தரப்புலேருந்து அதிகமான எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் சாதாரண மக்களுமே வந்து பயங்கரமான எதிர்ப்பை தான் வந்து இதுக்கு வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. லட்சத்தீவுலேயே வந்து அதாவது இதுக்கும் இதுக்குமான அந்த இடப்பகிர்வு அப்படின்னு லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு பார்க்கும்போது மாலத்தீவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1100 1190 அந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து தீவுகள் இருக்குது. அதில் ஒரு 200 தீவில் தான் வந்து மனுஷங்க இருக்கிறாங்க. ஸோ அதில் தான் அந்த 200 தீவுகளை தான் அந்த டூரிசமே அவங்க வந்து இது பண்ணிட்டுருக்காங்க. lakshadweep பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சின்ன இடம், கிட்டத்தட்ட இருக்கிறதே மொத்தம் ஒரு 200 ஐலண்ட்ஸோ என்னமோ தான் நினைக்கிறேன். அண்ட் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 என்னமோ தான் மனுஷங்க வந்து வாழ்கிறாங்க, பயன்பாட்டில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ lakshadweep வந்து இது வரைக்கும் நம்மளுடைய இந்தியா வந்து எப்படி இருந்ததுன்னா அது ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டியது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் அது கொஞ்சமாக தான் இருக்குது. ஒரே நேரத்தில் அதிகமான டூரிஸ்ட் அங்கே அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அது ரொம்ப கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா தான் வச்சுருந்தாங்க. யாருமே யார் நினச்சாலும் உடனே எங்கள் டிக்கெட் போயெல்லாம் போட முடியாது. ஸோ அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இனிமே Maldives க்கு போட்டியாக lakshadweep பும் வந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாறலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நிறைய திரைப்பிரபலங்கள், சாதாரண மக்களுமே கூட நம்ம வந்து பாய்காட் மாலத்தீவை புறக்கணிப்போம், இனிமேல் நம்ம lakshadweep புக்கு டூர் போகலாம், அந்த டூரிசம் மேனேஜ்மெண்ட்டை நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக இது வந்து Maldives க்கு தான் ஒரு மிகப்பெரிய அடினே சொல்லும். ஏன்னா அவங்க நாட்டினுடைய கிட்டத்தட்ட 30% இன்கம் வந்து டூரிசம்லேருந்து தான் வந்துட்டு இருந்தது. இன்னொன்று, Maldives க்கு அதிகமாக போகக்கூடிய, சுற்றுலாவுக்கு அதிகமாக போகக்கூடியவர்களில் முதல்ல இருக்க நாடு வந்து இந்தியா தான். ஸோ இந்தியாவிலேருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the டூரிசம்லேருந்து அமௌண்ட் அவங்களுக்கு வந்து கிடச்சிட்டு இருந்தது. அதே மாதிரி கொரோனா டைமில் யாருமே Maldives ஐ வந்து கண்டுக்காத நிலையில் முத முதல்ல வந்து அந்த கேட் ஓப்பன் பண்ணது வந்து இந்தியா தான். ஸோ அதுக்கப்புறம் தான் Maldives க்கு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. இப்போவுமே வந்து எந்த ஒரு திரைப்பிரபலம், இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கட்டும், யாருமே வந்து Maldives க்கு போய் ஃபோட்டோஷூட் பண்ணாத ஒரு திரைப்பிரபலம் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் Maldives க்குமான ஒரு உறவு அப்படிங்கிறது இருந்தது. பட் இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் இது Maldives க்கு தான் வந்து மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.